வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு சில செய்திகள் அனலைஸ் பண்ணுவோம். சமீபத்தில் தமிழக முதல்வர் வந்து வெளிநாடுகளில் முதல் முறையாக படிக்க செல்லும் மாணவர்களின் பயண செலவை அரசே ஏற்கும். இதில் என்னையா நீங்கள் சாதிக்க போகிறீங்க? வெளிநாட்டுக்கு படிக்க போகிறாங்கனாலே இங்கே டிகிரி லெவலில் முடிச்சுட்டு போகிறாங்கன்னு அர்த்தம், மேல் படிப்புக்கு தான் போகிறாங்கன்னு அர்த்தம். மேல் படிப்புக்கு ஃபீஸ் கட்ட போகிறதுக்கு முடிகிறவங்களுக்கு நீங்கள் எதுக்கு பிரயாண செலவு, ஃப்ளைட் செலவு வந்து அரசாங்கம் கட்டணும்? ஒரு ஒரு யார் இந்த மாதிரிலாம் ஐடியா கொடுக்குறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இதை ஒரு ஏழைகளுக்கு அவங்க கல்வி செலவுக்கு செய்தால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். இதெல்லாம் இவங்க என்ன சாதிக்கிறாங்கன்னு தெரியல. இப்படி ஒரு திட்டம், இதை பெருமையாக வேற அவர் பேசிக்கிறாரு. சமீபத்தில் அவர் பேட்டியில் இந்த மாதிரி வந்திருந்ததுன்னு சொல்லி செய்தியில் பார்த்தேன். இந்த மாதிரி எது அவசியமோ மக்களுக்கு, ஏன்னா வெளிநாட்டு போய் நான் படிக்கணும்னு நினைக்கிறேன்னா எனக்கு செலவழிக்க முடியாது, அரசாங்கம் எனக்கு போக்குவரத்து காசு கொடுக்கும், நம்ம போய் படிக்கிறோம்னு இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம நாட்டில் படிக்கிற மக்களுக்கு இலவச கல்வி காமராஜ் கொண்டு வந்தார். நீங்கள் அதை காலேஜ் வரைக்கும் இலவச கல்வி கொடுங்க, ப்ளஸ் டூ மட்டும் இல்லை, இந்த கல்விக்கு, அதாவது ஏழைகளுக்கு கல்விக்கு இலவச கல்வி கொடுக்குற செலவழிங்க, அதில் ஒரு நியாயம் இருக்குது. இதெல்லாம் என்ன திட்டமோ தெரியல, இதை பெருமையாக வேற சொல்லிக்கிறாங்க. இந்த காவிரி பிரச்சனை அதை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். குறிப்பாக அந்த மேகதாட்டு மேகேதாட்டு அப்படிங்கிற அணை கட்டுறதை பற்றி சண்டை ஓடி இருக்க பற்றி அது என்ன செய்யணுங்கிறது நம்ம கருத்தையும் சொல்லியிருக்கிறேன். அதாவது தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணீரில் எந்த அளவும் குறையக்கூடாது, இன்னும் கூடவும் கேட்கலாம்னு அதை சொல்லியிருக்கிறேன். அந்த தண்ணி இருப்பை கணக்கு பார்க்கறது நீங்கள் கட்டுற புதுசாக கட்டின நதியில் உள்ள கண தண்ணியையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு விகிதாச்சாரத்தில் கொடுக்க வரையில அதை கொடுக்கணும். அதிகமாக வரையில யாரும் நிறுத்த முடியாது, நிறைய வந்துடுது. இப்போ தான் வெளியே போய்கிட்டு இருக்கு, கடலில் கலந்துக்கிட்டு இருக்கு நம்ம தண்ணி. அதனால் அதிகமாக தண்ணி வரையில யாருக்கும் பிரச்சனை இல்லை. தண்ணி வேஸ்ட் ஆகுதுன்னு நம்ம புலம்பிட்டு வேண்டியது, நம்மளும் தே அதை சேமித்து வைக்கிறதுக்கு உண்டான வேலைகளை சீக்கிரம் செய்யணுங்கிறது நமக்கு வரணும். அது தண்ணி குறைவாக இருக்கும்போது அவன் நிற ஆனால் நிறைய கொடுக்க மாட்டோம்னு இருக்கிறத மாற்றி அவங்க எழுத்து மூலம் கர்நாடக காவிரி அணை எது எத்தனை இருக்கோ அத்தனை இருக்கிற தண்ணியினுடைய அளவை மாதம் மாதம் கொடுக்கணுங்கிறது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர். இப்போ காவிரி தீர்ப்பாயத்தின்படி வந்ததை சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்கிற ஆர்டரைப்படியும் மாதம் மாதம் இவ்வளோ தண்ணி கொடுக்கும். அந்த தண்ணி கொடுக்கையில் இந்த மாதம் தண்ணி குறைவாக இருக்குது அப்படின்னா இந்த புதிய அணை கட்டுவதில் இருக்க அணை தண்ணியும் சேர்த்து மொத்தம் எவ்வளவோ அதில் தமிழ்நாட்டுக்கு என்ன விகிதாச்சாரமோ அதை கொடுக்கணுங்கிற மாதிரி எழுத்து மூலமாக அதை நான் ட்ரைபார்டைட் அக்ரிமெண்ட் சொன்னேன். அதாவது தமிழ்நாடு கர்நாடகா மட்டும் இல்லை, மத்திய அரசாங்கம் அதில் அதை நிறைவேற்றுவதற்கு கேரண்டி கொடுக்குற மாதிரி அவங்களையும் போட்டு செய்து அவங்கள அணை கட்ட சொல் செய்யலாம். நாமும் காவிரி வைகையெல்லாம் இணைத்து இந்த தண்ணி வேஸ்ட் ஆகாமல் போகிறதுக்கு செய்வது நல்லது என்று சொல்லியிருந்தேன். இவர் துரைமுருகன் வந்து கர்நாடகத்துடன் பேசி தீர்வு என்பது தற்கொலை செய்வதற்கு சமம். இவங்க அரசியல் இப்படியே இவங்க வந்து கூட்டணி ஆட்சி பண்ணுறது அதுக்கெல்லாம் வந்து பேசுவோம், எல்லாம் செய்வோம். ஆனால் மக்கள் பிரச்சனைக்கு நாங்கள் பேச மாட்டோம், அது தற்கொலைக்கு சமம், மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஆனால் அந்த மாதிரி ஆட்களோட கூட்டணி சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு எல்லாம் செய்வோங்கிறாங்க. ஏன்னா கர்நாடகாவில் காங்கிரஸ் இருக்குது, அதனுடைய கூட்டணி இங்கே தமிழ்நாட்டில் அது கூட்டணி கட்சி, அவங்களோட பேச மாட்டோங்கிறாங்க. இதுதான் இந்த ஆட்சியாளனுடைய லட்சணம், மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு செய்தி பார்த்தேன். லாலு பிரசாத் யாதவ் வந்து ரயில்வே மினிஸ்டராக இருந்தார் யூபிஏ கவர்மெண்ட்டில். அப்போது வந்து ஊழல் குற்றச்சாட்டு, அது இப்போ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னு செய்தி, சமீபத்திய செய்தி. என்ன மாதிரிலாம் யோசிக்கிறாங்க ஊழல் பண்ணுறது, வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு. இவங்க பீகாரில் அங்கங்கே அவங்க பீகார் மக்கள் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு அவங்கவுங்க நிலத்தை லாலு பிரசாதனுடைய குடும்பத்தினருக்கு, அவர் மகன் மக இவங்களுக்கு விலைக்கு விற்கணும். எப்படி பத்து லட்ச ரூபா வேல்யூ இருக்கிற பொருளை வந்து ஐம்பதாயிரத்துக்கு விற்கிற மாதிரி. அப்போ ஒம்பது லட்சம் லஞ்சமாகி போயிடுது. லஞ்சமாக வாங்காமல் அவங்க வந்து விலைக்கு வாங்குறாங்க. இந்த மாதிரி ஊழல் செய்து அது இப்போ அந்த மாதிரி ஏகப்பட்ட இடத்த வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி சிபிஐ அமலாக்கத்துறை வந்து அதை சார்ஜ் ஷீட் இப்போ ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஊழல் அந்த குடும்ப கட்சிகள் செய்கிற ஊழல்களில் எத்தனையோ வழிமுறைகளில் இது ஒரு வழிமுறை. என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். இது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க, கேஸ் முடியட்டும், நல்லதே நினைப்போம். குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்பது நம் கருத்து. இன்னொரு அரசியல் செய்தி, ராஜஸ்தானில் காங்கிரஸ் எதிர்கட்சியாக இருக்குது, பிஜேபி ஆட்சியில் இருக்குது. அதில் எதிர்கட்சி எம்எல்ஏக்கள் ஒரு ரெண்டு பேர் பல பிரச்சனைகள் முன்னிட்டு அமளியில், நம்ம நாட்டில் அதுதான் நடக்கும். எதிர்கட்சின்னா அம போட்டு கோஷம் போடணும், கத்தணும், அந்த சென்டர் வெல் ஆஃப் the ஹவுஸ்னு நடுவில் கீழே வந்து கத்திக்கிட்டு இருக்கணும், சபாநாயகர் இதுதான் வந்து ஒரு ரொட்டீன் ஆகி போச்சு. அந்த மாதிரி சபையினுடைய மையப்பகுதிக்கும் கோஷம் போட்டுக்கிட்டு போது சபாநாயகர் வாட்ச் அண்ட் வாட்ச் ஸ்டாப், அதாவது காவலர்களை கூப்பிட்டு இவங்களை வெளியேற்றுங்க மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அவங்க வந்து ஒரு ஒரு ஆண் ஒரு பெண் சபைகால் வந்து காங்கிரஸ் எம்எல்ஏ முகேஷ் பாக்கர்னு ஒரு பேர், அவரை வலுக்கட்டாயமாக தூக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த மனிதர் இவங்களுடைய காவலர் கையை கடிச்சு குதறினாராம். இந்த மாதிரி இதெல்லாம் என்ன மாதிரி அரசியல்வாதிகள்னு தெரியலை. இப்போது நம்ம ஒரு நாயை போய் தள்ளுறோம், அது கடிச்சிருச்சுன்னா புரியுது. மனிதர் கடிக்கிறாங்கன்னா எங்கே போய் சொல்கிறது? விதி. இந்த மாதிரி மனிதர்கள் அரசியல் இருக்கிறார்கள், அவர்கள் எம்எல்ஏ ஆகியிருக்கிறார்கள். அவர் இப்போ ஆறு மாதம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க கடிச்சது காரணத்துக்கும் சேர்த்து. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒழுக்கத்தின் சீர்கேடு. காங்கிரஸ் கட்சி விழித்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நட நடத்தை உள்ளவர்களை கட்சியிலிருந்து வெளியேற்றினால் தான் காங்கிரஸ் திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா இன்னும் கீழே தான் போய்கிட்டு இருக்கும்.
பக்கத்து நாடு பங்களாதேஷ், அங்கே வந்து ஷேக் ஹசீனாங்கிற அம்மா வந்து பல காலம் மூணு ஆட்சி மூணு முறை முடிச்சு நாலாவது இடத்துல ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அது அதில் தேர்தலில் தில்லுமுல்லு பண்ணாங்கன்னு குற்றச்சாட்டுலாம் சொல்லியிருந்தாங்க. அதனுடைய முழு விவரம் நமக்கு தெரியாது. ஆனால் அங்கே ரெண்டு கலிதா ஜியா அல்லது இந்த அம்மா ஷேக் ஹசீனா, இவங்க இவங்க தான் மாறி மாறி வர்ற மாதிரி இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் மேற்கு பாகிஸ்தானும் இது பங்களாதேஷ் கிழக்கு பாகிஸ்தானுமாக இருந்தது. கிழக்கு பாகிஸ்தானுடைய வளங்களை செல்வங்களை மேற்கு பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டு இவங்களுக்கு செய்யலை அப்படிங்கிறது இவங்களுடைய, அதாவது கிழக்கு பாகிஸ்தான் இப்போ உள்ள பங்களாதேஷுடைய குற்றச்சாட்டு. ஸோ அப்போது ஷேக் முஜிபுர் ரஹ்மான்கிறவர் வந்து பெரிய அது மேற்கு பாகிஸ்தானுக்கு எதிர்ப்பாக மிகப்பெரிய போராட்டத்தை கொண்டு வந்தார். அவாமி லீக் கட்சியை உருவாக்கி அது இராணுவம், மேற்கு பாகிஸ்தான் வந்து இராணுவம் வந்து மக்களை கொன்று குவித்தது, லட்சக்கணக்கான மக்களை கொன்றனர். அப்போது இந்த இராணுவ நடவடிக்கை மிக கடுமையாக இருந்ததுனால மக்கள் அங்கேருந்து தப்பிச்சு இந்தியா உள்ளே வந்தாங்க. அகதிகளாக அப்படி வந்தது பத்து லட்சம் பேருக்கு மேலே வந்தாங்க. அப்போ தான் இந்திரா காந்தி வந்து சரி இனி இராணுவ நடவடிக்கை தான் சரியாக வரும்னு சொல்லி நம்ம நாட்டு இராணுவத்தையும் மேற்கு பாகிஸ்தான் வந்து இராணுவத்தை ஒடுக்குவதற்கு நம் இராணுவம் சென்றது. அந்த சண்டையில் பாகிஸ்தானுடைய இராணுவம் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்தா ஐந்தாயிரம் இராணுவ வீரர்கள் சரணடைந்தனர். வெள்ளக்கொடி காட்டி வந்து சரணடைறாங்க, ஆளை விட்டா போதும்னு சொல்லி. அந்த மாதிரி டிசைசிவ் விக்டரின்னு சொல்லலாம், அதாவது கிளியராக தெரிஞ்ச வெற்றி அப்படிங்கிறது இது ஒரு முக்கியமான வெற்றி. அதுக்கப்புறம் அந்த போர் நிறுத்த ஒப்பந்தமெல்லாம் போட்டு இவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க இந்தியாவிலேருந்து. அப்போ உருவானது தான் பங்களாதேஷ். ஆனால் அங்கு ஆட்சியில் ஒரு குரூப் வந்து இந்தியாவுக்கு எதிர்ப்பாகவும் ஒரு குரூப் இந்தியா ஜாதகமாக இருக்குது. அதாவது பங்களாதேஷ் உருவாக காரணமாக இருந்தது இந்தியா. இருப்பினும் அங்கும் இந்த பிரிவினைகள் இருக்கத்தான் செய்யுது. இந்தியாவுக்கு எதிர்ப்பாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஷேக் ஹசீனா வந்து இந்தியாவினுடைய நட்பு விஷயத்தில் சரியாக இருந்தார். ஆனால் அவர் எதிர்க்கட்சியினரை மிகவும் கடுமையாக ஒடுக்கினார்ங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அதன் காரணமாக சமீபத்தில் என்ன நடந்ததுன்னா, இந்த ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் அங்கே வந்து பங்களாதேஷ் உருவாக காரணமான போராட்டம் வந்து அவாமி லீக் கட்சியில் இருந்த மிகப்பெரிய போராட்டம். அதில் இறந்தவங்க, பாதிக்கப்பட்டவங்க குடும்பத்தில் வாரிசுகளுக்கு அரசு வேலையில் முன்னுரிமை அப்படின்னு சொல்லி ஒரு முப்பது சதம், அப்போ பத்து பேர் எடுத்தால் மூணு பேர் அவங்கள எடுக்கிற மாதிரி அப்படி இருந்தது. அது இப்போ ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அதை எதிர்த்து மாணவர்கள் போரிட்டனால நிறுத்தி வச்சுருந்தாங்க.
திரும்ப அது வந்து கோர்ட்டுக்கு அது பா இது வேணும்னு சொல்லி கேட்டு போன அது கோர்ட்டுக்கு போகும்போது பங்களாதேஷோட ஹைகோர்ட் வந்து அதை திரும்பவும் கொடுக்கணும், அதாவது ரிசர்வேஷன் கொடுக்கணுங்கிற மாதிரி உத்தரவு போட்டாங்க. அதன் காரணமாக திரும்பவும் இந்த அம்மா கொண்டு வந்து இவங்களே நிப்ப நிப்பாட்டினாங்க, திருப்பி அதை கொண்டு வந்தாங்க. அப்போ மாணவர்கள் அதை எதிர்த்து நின்றார்கள். அதாவது நம்ம நாட்டு ரிசர்வேஷனுக்கும் அதுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. நம்ம நாட்டில் சுதந்திர போராட்டத்திற்கு கலந்து கொண்ட பெரியவர்களுக்கு அவர்கள் வாழ்நாள் பூரா பென்ஷன் கொடுக்குற திட்டம் வந்து அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது நியாயமானது. சுதந்திர போராட்டத்தில் பாதிக்கப்பட்டவங்க அதனால் தொழில் இல்லாமல் கஷ்டப்படுறாங்கன்னா அரசாங்கம் அதுக்கு உதவி பண்ணுறதுங்க. ஆனால் அவருடைய வாரிசுகளுக்கு அரசு வேலை என்பது அதுவும் மூணில் ஒரு பங்கு கிட்டத்தட்ட அப்படிங்கிறது கொஞ்சம் நியாயம் இல்லாததாக தான் இருக்குது. அந்த மாதிரி அங்கே பங்களாதேஷில் நடந்துக்கிட்டு இருந்தது. இந்த பிரச்சனையில் மாணவர்கள் போராட்டத்தை ஒடுக்குவதற்கு முயற்சி செய்ததாகவும் அதில் தோல்வி கண்டு அதில் இப்போது அந்த மிலிட்ரியுமே வந்து இந்த ஆட்சிக்கு எதிர்ப்பாக அந்த மிலிட்ரி கமாண்டர் அப்பாயிண்ட் பண்ணதே ஷேக் ஹசீனா தான், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான். அந்த மனிதரும் சேர்ந்து இந்த அம்மாவை நீங்கள் நாட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லி சமீபத்தில் இந்தியா வந்திருக்கிறாங்க. அங்கே வந்து இடைக்கால அரசு இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் ஆரம்பிக்கிற மாதிரி ஏதோ சொல்கிறாங்க. இதெல்லாம் பிரச்சனைக்குரியது நம்ம அங்கே உள்ளது. நம்ம இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், சல்மான் குர்ஷித் அப்படிங்கிறவர் காங்கிரஸ் லீடர். இவர் வந்து காங்கிரஸ் ராஜீவ்காந்தி கவர்மெண்ட்லேருந்து மந்திரியாக இருந்தவர். காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் வெளியுறவு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டாகவும் இருந்தவர், வெளியுறவு மந்திரியாகவும் இருந்தவர். இந்த மனிதர் அதை பேசும்போது வங்கதேசத்தில் நடக்கும் சம்பவங்கள் இந்தியாவிலும் நடக்கலாம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. என்ன பேச்சு இது? அதாவது காங்கிரஸ் தோல்விக்கு மேலே தோல்வி அடைஞ்ச உடனே என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பித்து பிடிச்சவங்க பேசுகிறாங்கன்னு தோன்றுறது. அதுதான் காரணம். அதாவது ஒரு படித்த அறிவார்ந்த சல்மான் குர்ஷித் மாதிரி ஆட்களே இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னா அதை பிஜேபி கடுமையாக இது தேச துரோகம் அப்படி இப்படின்னு தோல்வி மறைக்க இந்த மாதிரி அராஜக கருத்துக்களை வெளியிடாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வன்மையாக கண்டிக்க வேண்டிய கருத்து. இது காங்கிரஸ் தன்னுடைய நிலைப்பாட்டை இதை தெளிவுபடுத்த வேண்டும். மற்ற விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.